அடுத்ததாக
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பட்டினம் தொகுதி செயலாளர் தோழர் விடுதலை கனல் அவர்கள்.
எல்ஜேகே கட்சியோட மாவட்ட மகளிர் அணி சார்பில் பேச வந்திருக்கேன். இந்த போராளிகள் குழு அப்படிங்கிறது karaikal இல் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே,
அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம karaikal இல் இருக்கிற சமூக அக்கறையுள்ள அத்தனை பேரும் இதில் பங்கேற்கிறாங்க.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில்
இது ரொம்ப நல்ல விஷயம்.
மருத்துவமனை அவ்வளவு கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து இயக்கங்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
இதுக்கு எங்களோட எல்ஜேகே மகளிர் அணியோட சப்போர்ட்டு எப்பவும் போராளிகள் குழுவோட போராட்டங்கள் எல்லாத்துலேயும், அதுவும் குறிப்பாக ஜிஹெச் சம்பந்தமான அனைத்து போராட்டங்கள்லையும் எங்களோட பங்களிப்பு இருக்கும்னு எங்கள் மாநில தலைவி பிரபாதேவி மேடம் சார்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நாம் நீண்ட காலம் போராளி குழு சார்பாக ஒரு வரலாற்று உண்மையை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம்.
இப்போ ஏன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு வரும்போது நாங்கள் ஏன் இப்படி கொதித்தெழுந்து நிற்கிறோம் அப்படின்னா, நான் இதில் நானே பாதிக்கப்பட்டிருக்கேன்.
இது மருத்துவமனை அல்ல, சவக்கிடங்கு. சவக்கிடங்குன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
நான் ஒரு பெயர் பலகை இப்போ கையில் ஏந்தி நடந்து வந்தேன்.
ஒரு நோயோடு போனால் இரண்டு நோய் இலவசம் என்கிற பெயரை ரங்கசாமி அரசாங்கத்தால் மிகவும் பிரபலப்படுத்தப்பட்ட பின்தங்கிய பங்குகளாக ஒரு மருத்துவமனை இந்த karaikal
அதில் இருந்த வாசகம் பார்த்தீங்கன்னா, ஒரு நோயோட போய் ரெண்டு நோயோட வர்றது. அது என்ன ஒரு நோயோட போய் ரெண்டு நோயோட வர்றது அப்படின்னா, நான் கடந்த நவம்பர் 21ஆம் தேதி ஹார்ட் அட்டாக்குன்னு இந்த ஜிஹெச்ல அட்மிஷன் செய்யப்பட்டேன்.
இதை பாதுகாப்பதற்கு காவல்துறை படையை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க ஒண்ணுமே இல்லை, நாங்க 3000 6000 வைக்கிறோம், எங்களுக்கு கோரிக்கை கொடுக்கப்படுகிறோம்.
அதுக்கப்புறம் மறுநாள்ல இருந்து அதுல என்னை காப்பாத்திட்டாங்க. கடவுளுக்கு நன்றி, மருத்துவர்களுக்கு நன்றி.
ஆனா எங்களை பங்கு கொண்டு வச்சுக்கீங்க.
அதுல இருந்து ஒரு 6 நாள் எனக்கு கடுமையான ஃபீவர் இருந்தது.
அரசாங்கத்தை நீங்க எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று நினைக்கிறீங்க.
அதுக்கு இடைவிடாம எனக்கு சலைன் பாட்டில மருந்துகள் போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
காப்பாற்றுகிறோம். அரசுகள் சொன்னால் நாங்கள் வந்து உங்களுடைய நாங்கள் பாராட்டுகிறோம்.
அந்த 6 நாள் கடந்து என்னோட உறவினர்கள்லாம் ப்ராப்ளம் பண்ணாங்க, ஏன் ஜுரம் இன்னும் நிக்கல, கூடுதலா டிசென்ட்ரி வேற வந்துருச்சு, எதனால இன்னும் அப்படிங்கும்போது, இது ஏதோ விஷ காய்ச்சல், நாங்க டெஸ்ட் எடுத்திருக்கோம், சரி பண்றோம்னாங்க.
ஆனால் மக்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். போராளிகளுடைய ஒரு நீண்ட கோரிக்கை, இந்த அரசு ஆஸ்பத்திரி
சரி ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் ஒரு 6 நாள், மொத்தம் 13 நாள்.
யார் காரணம்? karaikal போராளி காரணம்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு போங்க, கார்ல எல்லாம் கூட போகக்கூடாது, ஆம்புலன்ஸ்ல தான் போகணும்னு சொன்னாங்க.
அரசியலுக்கும் அப்பாற்பட்ட இயக்கமாக karaikal மக்களின்
ரொம்ப கொடுமையான நிலைமையில நான் இங்க இருந்து டிஸ்சார்ஜ் செஞ்சு பாண்டிச்சேரி ஜிஹெச்சுக்கு போய் ஆஞ்சியோ பண்ணுங்கன்னாங்க.
அனைத்து கட்சியுடைய தலைவர்களின் ஆதரவோடு இயங்குகிற இந்த போராளி குழுவுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ஆஞ்சியோ பண்ணலான்னு போனா பொங்கல் வரைக்கும் மிஷின் ரிப்பேரு, பொங்கலுக்கு அப்புறம் வாங்கன்னாங்க.
அரசியல் சாயம் கிடையாது, மத சாயம் கிடையாது, மொழி சாயம் கிடையாது.
ஒரு வழியா காஞ்சிபுரம் போய் தனியார் ஹாஸ்பிட்டல்ல டெஸ்ட் பண்ணப்போ இவங்க இந்த 13 நாள் எனக்கு கொடுத்த மெடிசனால என்னோட 2 கிட்னியும் பழுதடைந்து டயாலிசிஸ் செய்யற ஸ்டேஜுக்கு நான் தள்ளப்பட்டேன்.
எங்களுக்கு karaikal மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு மட்டும்தான். இதை காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நாங்கள் போராட்ட மக்களுக்காக சாயம் என்பதை நீங்கள் அழுத்தம் திருத்தமாக
ரொம்ப கொடுமையான விஷயம். எவ்வளோ பேக்ரவுண்டு எனக்கு சப்போர்ட் இவ்வளோ பேர் இருக்கிற நானே இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும் போது சாமானிய மக்களோட நிலை என்னன்னு யோசிக்கும் போது ரொம்ப கொடுமையா இருக்கு.
இங்க வந்திருக்கிற ஒரு சாயத்தை சமூகத்தை சார்ந்தவர்களா, கட்சியை சார்ந்தவர்களா, karaikal மக்கள் வாழ வேண்டும்
இப்போ என் பக்கத்துல ஒரு அம்மா நிக்கிறாங்க. இந்த அம்மாவோட பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும்.
இருக்கிறார்கள்.
நீங்க கொஞ்சம் கேளுங்க.
ஆக இந்த போராட்டத்தை சீர்குலைக்கும் முறையில் இந்த பாதி பேரை காணும்.
karaikal போராளி குழு சார்பாக நான் பேசுகிறேன்.
போலீஸ் அடாவடி மக்கள் என்ன செய்வாங்க?
நான் karaikal
ஏற்கனவே பயந்து இந்த அரசாங்கத்தால் வாழ முடியாமல் தவிக்கிற அப்பாவி மக்கள் அவர்களை துன்பம் நடத்துவது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல்.
சேர்ந்த பிரஜா உரிமை பெற்றவள். எனக்கு வயசு 61ஆவது. இந்த ஆஸ்பத்திரியில பிறந்து இந்த நாள் வரைக்கும் karaikal பகுதியில் வசிக்கிறேன்.
காக்கி சட்டை உடுத்திக் கொண்டு இந்த மக்களை காப்பாற்றுகிற நீங்களும் நமக்கு
இந்த வார டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி என்னோட உறவினர் ஒருவர் உடல்நிலை சரியாமல் ஐசியூவில் இருந்தார்.
நாங்கள்
ஐசியூவில் இருக்கும்போது அவளுக்கு நான் அட்டண்டாக இருந்தேன்.
எல்லாத்தையும்
பகல் புலவும் நின்று கொண்டே இருந்தேன். இரவு பொழுதும் ஒரு பாத்ரூம் போட.
நீங்க கொடுத்த அனுமதியை.